அனைவருக்கும் வணக்கம். சுபகத்திரி யோகம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சுபகத்திரி யோகம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீட்லேயும் பின்னாடி வீட்லேயும் சுப கிரகங்கள் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால், சுக்கிரன் அப்படிங்கிறது சுபகிரகம், குரு அப்படிங்கிறது சுபகிரகம், புதன் அப்படிங்கிறது சுபகிரகம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிரகம் லக்னாதிபதினு வச்சுக்கோங்க, மேச லக்னம். அப்போது லக்னாதிபதியான செவ்வாய்க்கு முன்னாடி ராசியிலையும் ஒரு சுபகிரகம், பின்னாடி ராசியிலையும் ஒரு சுபகிரகம் இருந்தால் இதுக்கு பேர் சுபகத்திரி யோகம் அப்படின்னு பேர். சரி, இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த லக்னாதிபதிக்கு சாதகமாக விஷயங்கள் செயல்படும். ஏன்னா லக்னாதிபதி இருக்கிற இடத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து வருமானம் திறக்கக்கூடியது. அப்போது லக்னாதிபதி இருக்கிற இடத்துக்கு என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் ஜாதகருக்கு வருமானம் உண்டு, ஆதாயம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ரெண்டாம் இடம் வருமானம், மூணா பன்னெண்டாம் இடம் செலவு. அப்போ சுபகத்திரி யோகத்தில் சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம் வரவை குறிக்கும், சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிரகம் செலவை குறிக்கும். அப்போ ரெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் வருமானம் நல்லாயிருக்கும், பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் சுப செலவுகள் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளில் இந்த சுபகத்திரி யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகமாவது சுபகத்திரி யோகத்தில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி சுபகத்திரி யோகத்தில் இருந்தால் அந்த கிரகத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய ரெண்டு பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவங்கள் ஜாதகருக்கு முழுமையாக செயல்படும். மொத்தத்தில் இந்த சுபகத்திரி யோகம் அப்படிங்கிறது ஜாதகத்துக்கு நன்மையை தவிர வேறு எதுவும் செய்யாது. அதுதான் இதில் உள்ள ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. வருமானம்ங்கிறது ரெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம்ங்கிறது செலவாக இருக்கிறனால, உதாரணத்துக்கு லக்னாதிபதிக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை ஜாதகர் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அது ஜாதகருக்கு மிகுதியான பண வரவையும் தன வரவையும் காலம் முழுக்க கொடுத்துக்கிட்டே இருக்கும். பன்னெண்டாம் இடம் செலவுன்னு சொல்லிட்டோம். அப்போ பன்னெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த சுப விரயங்கள் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பொருள் வாங்கினா பணம் விரயமாகும், ஆனால் பொருள் சேருது. அந்த மாதிரி விரயத்தை கூட முதலீடாக்குறதுங்கிறது இந்த சுபகத்திரி யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சம். இந்த சுபகத்திரி யோகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதாவது திதிசூன்யத்திலாம் இருக்கக்கூடாது, நீசமாக இருக்கக்கூடாது, அஸ்தங்கமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் எப்பொழுதுமே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை பெற்ற ஒரு கிரகம் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் மிக நன்மையான பலன்களை அளிக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சுபகத்திரி யோகம் அப்படிங்கிறது ஒரு கிரகத்துக்கு மிகப்பெரிய வரப்பிரதாசம்.
அந்த தசாபுத்திகளில் மிகப்பெரிய வெற்றிகளை ஜாதகர் கட்டாயம் அடைவார். இது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நம்ம சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். பொதுவான பலன்களை அப்படியே எடுத்துக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குது அதை பொறுத்து தான் அதோடைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பொது பலனை பொதுவாக கேளுங்க. இந்த பதிவில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சின்ன கருத்து என்னென்னா, சுப கத்திரி யோகம் ஒரு கிரகத்துக்கு முழுக்க முழுக்க நன்மையை செய்யும். சுப கத்திரினா என்ன அப்படின்னா, ஒரு கிரகத்துக்கு முன்னாடியே சுபகிரகம் இருக்கணும், பின்னாடியும் சுபகிரகம் இருக்கணும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.